போக முடியும் ஆனா போனவங்க வந்து நாங்க நின்னு பாத்துட்டு இருக்கோம் அந்த ரூட்ல போறாங்க திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்ல வராங்க ஆனா பொதுமக்கள் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்த நிறைய பேனர் இருந்தாச்சு இதே வந்து தாங்கச்சிக்காரன் தாயாருமே பேனர் கிளிக்க மாட்டா பேனர் கிழிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு கூட வந்தவங்களுக்கு ஏமா என்ன கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேருக்கு சட்டையில கத்தி வச்சு கிழிச்சிருக்காங்க கத்தி வச்சு கிழிக்குற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு எதுவுமே ஆகல இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு உண்மை தெரியாம யாருமே பேசுறாங்க நாங்க ஆம்புலன்ஸ் காரன் டேரக்டா கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு முப்பது கேஸ் தான் மொத்தமா எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மொத்தமே நாலே பேர் இறந்து போயிருக்காங்க ஆனா இத்தனை பேர் திடீர்னு எங்க வந்து இறந்து போனாங்க யாருக்குமே தெரியல அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது யாருமே பொதுமக்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல உண்மை என்னன்னு வெளியே கொண்டு வர சொல்லுங்க ஏன்னா உண்மை வெளியே

நம்ம கொடுக்கல மக்கள் மண்டிட்டு தான் உரிமை பேர் எத்தனை நாளைக்கு மண்டிட்டு இருக்க முடியும் அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க கட்சி கட்சி கட்சியை பேசுறாங்க கட்சியை விடுங்க நீங்க அடிப்படை உரிமை எல்லாமே கிடைச்சிருச்சா வந்து நிற்கிற ஒண்ணுமே கிடைக்கல நேரத்தில் இத்தனை பேர் இருந்தாங்க போலீஸ் யாருமே ஒருத்தர் கூட உள்ள இல்ல எல்லாருமே அங்கே முன்னாடி ஸ்டாப் ஆயிட்டாங்க ஏன் ஸ்டாப் பண்ணாங்க உள்ள வந்து எல்லாருமே கடைசியா உள்ள வராங்க ஏன்னா நிறைய துறை இருக்கவங்க எல்லாருமே அமைச்சர்கள் இருந்து எல்லாருமே அடுத்த பத்து நிமிஷத்தில் வராங்க இங்கே ஏழரைக்கு முடியுது நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஏழரைக்கு முடியுது எட்டு அரை மணி நேரத்தில் கேஸ் எடுத்துட்டு போறாங்க ஆம்புலன்ஸ் காரங்க எல்லாம் எட்டு கிழக்கு உள்ள இருக்காங்க சென்னையில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே எப்படி வந்தாங்க அதை யோசிச்சிங்களா யாராச்சும் யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறீங்க அதனால உண்மை என்னன்னு முதல்ல வெளியே கொண்டு